ஆரிச்சம்பட்டியை நோக்கி புறப்பட்ட ரத வண்டி செல்லாண்டியம்மன் கோயில் திருவிழா பந்தலை விட்டு வேகமா கிளம்புச்சு. அந்த வண்டியில முன் இருக்கையில வயம்பெருமான் அமர்ந்திருந்தா. அடுத்த வரிசையில சிலம்பாயியும் அவளுக்கு ரெண்டு புறமும் முத்தாயி பவளாயும் வீற்றிருந்தாங்க. காவிரி கரையோரம் உள்ள கரடு முரடான சாலையில குளித்தலை வழியா வந்து தென்கிழக்கு திசையில தான் ஆரிச்சம்பட்டிங்கிற மணியங்குறிச்சிக்கு போகணும். தன்னுடைய அண்ணன் மக்களை பக்கத்துல வந்து வழி அனுப்ப முடியலைனாலும் விழா பந்தலுக்குள்ள இருந்தவாறே தாமரை நாச்சியார் உள்ளத்தால வாழ்த்தி கொண்டு ரத வண்டி போவதையே பார்த்து கொண்டிருந்தா. ஓவியங்கள் உயிர் பெற்றது போன்று அழகு காவியங்களா திகழற முத்தாயி பவழாயி இருவரும் தாமரை நாச்சியாருடைய கண்களை விட்டு அகலல. பந்தலை விட்டு அந்த ரத வண்டி தொலைதூரம் போன பிறகும் அந்த இளம் கிளிகளுடைய முகம் தாமரை நாச்சியுடைய முன்னால தோன்றி கொத்து புன்னகைய கொற்கை முத்து புன்னகைன்னு உதிர்ப்பது மாதிரி இருந்துச்சு. தாமரையோட மனத்திரை காட்சி அவளுடைய முகப்பொலிவை மெருகூட்டி காட்டுச்சுனாலும் திடீர் மின்னலா ஒரு வேதனை ரேகை அந்த பொலிவை கிழிச்சுக்கிட்டு கிளம்புச்சு. நிலையங்கோடன மணந்தப்ப ஆரிச்சம்பட்டியில தனக்கும் தன்னுடைய அண்ணனுக்கும் நடைபெற்ற சூடான உரையாடல் அவளுடைய நினைவு அலைகள்ல மிதந்து குலுங்குச்சு. அண்ணா, என் சகோதரனான உன் முன்னால் என்னை பெற்றெடுத்த என் தாயின் மேல் ஆணையாக தந்தை மேல் ஆணையாக சொல்கிறேன். பந்தபாசம் இன்றுடன் முடிந்துவிட்டது என்றாயே, நிச்சயமாக முடியாது, முடியவே முடியாது. சீர்வரிசையை வைக்க வீடு வாசல் கிடையாது என்று கிண்டல் செய்த அண்ணனே, நானும் என் அத்தானும் மாட மாளிகையில் இருப்பதை நீ பார்க்கத்தான் போகிறாய். பந்தபாசம் எரிந்துவிட்டது என்ற என் அருமை சகோதரனே, நான் பெற்றெடுக்கிற சிங்கக்குட்டி மகனுக்கு உன் பெண்ணை கட்டி வைக்க நீ வந்து என்னை கெஞ்சத்தான் போகிறாய். இப்படி தாமரை முழக்கமிட்ட உடனே, பெறுவதுதான் பெறுகிறாய், இரண்டு சிங்கக்குட்டிகளாக பெற்று போடு, இரண்டையும் கொண்டு வந்து என் வீட்டு வாசலில் நாய்களைப் போல காவலுக்கு கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சின்னமலை கொழுந்து ஏளனமா மதிலளித்ததும், பெறுகிறேன் அண்ணா, பெறுகிறேன். நீயும் இரண்டு பெண்களை பெற்றுக்கொண்டு அந்த சிங்கங்களை தேடிக்கொண்டு வரப்போகிற காட்சியை நான் கண்டு களிக்கத்தான் போகிறேன் அப்படின்னு தாமரை நாச்சியார் சூளுரைத்ததும் ஏதோ இப்போதுதான் நிகழ்வது போல இருந்துச்சு அவளுக்கு. அந்த உணர்வுல அவ சோக பிம்பமா நின்னா. அன்னைக்கு சொன்ன சூளுரைப்படி அவளோ ரெண்டு சிங்கக்குட்டிகளை பெற்றா. ஆனா அந்த சிங்கக்குட்டிகள் பிறந்து வளர்ந்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளே எங்க போச்சுனே தெரியாம அவளும் அவளுடைய அன்பு கணவன் குன்றுடையானும் வேண்டாத தெய்வம் இல்ல, கும்பிடாத கோயில் இல்ல, ஆடாத தீர்த்தம் இல்ல.
அண்ணன் சின்னமலை கொழுந்துடைய பெண்கள் இருவரையும் பார்த்ததிலிருந்து தாமரை நாச்சியோட ஏக்கம் பெருசா ஆயிடுச்சு. அன்று சொன்னபடி அண்ணனுக்கும் இரண்டு பெண்கள் பிறந்துவிட்டனர். ஆனால் அவர்களை மணந்து கொள்ளுமாறு அண்ணன் வந்து மன்றாடி கேட்பதற்கு நான் பெற்ற மக்கள் இல்லையே. அம்மா தாயே, உனக்கு எத்தனை வருஷமாக பிரார்த்தனை செய்கிறோம், உன் மனம் இறங்கவில்லையா அப்படின்னு வாய் விட்டு கதறியவாறு தாமரையாள் செல்லாண்டியம்மனை தொழுது நின்னா. மனைவியோட இதயத்திலிருந்து பீரிட்டு பொங்கிய அந்த வார்த்தைகள் குன்றுடையான கலங்க வச்சுது. அவ தன்னுடைய கண்கள்ல எட்டி பார்த்த நீர்த்துளிகளை அவளுக்கு தெரியாம தொடச்சுக்கிட்டே அவளோட தோள்ல கைய வச்சு, என்ன தாமரை, சொன்னால் கேட்க மாட்டேன் என்கிறாய்? உடம்பை கெடுத்து கொள்ளாதே என்று எத்தனை முறை சொல்வது அப்படின்னு கெஞ்சுகிற தோரணையில செல்லம்மா பேசுனா குன்றுடையான். நாச்சியார் அம்மா, உங்கள் நல்ல மனசுக்கும் உங்கள் கணவரின் வெள்ளை மனசுக்கும் ஒரு குறையும் வராது. கவலைப்படாமல் இருங்கள். இரவும் பகலும் மாறி மாறி வருவது போல கெட்டதும் நல்லதும் மாறி மாறி வரும். அதுதான் வாழ்க்கை. இரவு இருந்தால்தானே பகலுக்கு பெருமை. அது மாதிரி கெட்டது இருப்பதால் தான் நல்லதுக்கு பெருமை. இப்போது உங்கள் வாழ்க்கையில் இருள், இது பகலாக நிச்சயம் மாறும் பாருங்கள் அப்படின்னு திடமான தொனியில பக்கத்தில் இருந்த தனக்கோடி செட்டியார் ஆறுதல் கொடுத்தாரு. அப்பவும் குன்றுடையான் தன்னுடைய வெள்ளை உள்ளத்தை எடுத்து காட்டுற மாதிரி செட்டியாரை பார்த்து, அடடே, ஆதிசெட்டிப்பாளையத்தாருக்கு ஆரூடம் கூட தெரியுமா அப்படின்னு கேலியா கேட்டா. அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதில் எனக்கு நம்பிக்கையும் இல்லை. என் சொத்தை ஆள்வதற்கு பத்து குழந்தை பிறக்கும் என்றான் ஒரு ஆரூடக்காரன். இதுவரை ஒரு சொத்தை குழந்தை கூட பிறக்கவில்லை. அதனால்தான் இப்போது சொல்வது ஆரூடமல்ல, பொதுவாக வாழ்க்கையை பற்றி ஒரு கணிப்பு, அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னாரு செட்டியார். அவங்களோட உரையாடலை திசை திருப்புற வகையில குதிரை ஒண்ணு வேகமா வர குளம்படி ஓசை அந்த கோயிலுக்கு பக்கத்துல கேட்டுச்சு. திடீரென்று குதிரையில் யார் வருவது? நமது குடையூர் அரண்மனையிலிருந்து யாராவது வருகிறார்களா? அல்லது நெல்லிவள நாட்டிலிருந்து மாந்தையப்பன் வந்திருந்தானே, அவனுக்கு ஏதாவது அவசர செய்தி கொண்டு வருகிறார்களா அப்படின்னு தனக்கு தானேயும் தாமரை நாச்சியையும் தனக்கோடி செட்டியாரையும் பார்த்து கேட்டுக்கொண்டும் குன்றுடையான் குளம்படி யோசை நெருங்கி வருவதை உணர்ந்து இரண்டடி முன் சென்று பந்தலுக்குள்ள இருந்தவாறே உற்று பார்த்தான். விழா பந்தலுடைய முகப்புல குதிரை வந்து நின்னுருச்சு அப்படிங்கிறதுக்கு அடையாளமா குளம்படி ஓசைகள் மெல்ல மெல்ல குறைஞ்சு தேஞ்சுது. குதிரையிலிருந்து இறங்குறது யாருன்னு விழா பந்தல்ல இருந்த எல்லாருமே கவனிச்சாங்கன்னாலும் குன்றுடையான் மட்டும்தான் அப்படி இறங்கியவரை ஆச்சரியத்தோடு பார்த்தான். தூய வெள்ளையங்கி அணிஞ்சு கருமை கலந்த வெண்தாடி அசைய இயற்கையான கம்பீர தோற்றத்தோடு கனிவு ததும்புற பார்வைய பந்தல் பக்கமா செலுத்தியவாறு குதிரையிலிருந்து மாயவர் இறங்குனார்.
மின்னலெனும் ஒரு திகைப்பால தாக்குண்டான்னாலும் உடனே தன்னை சமாளிச்சுக்கிட்டு குதிரையில வந்தது மாயவர் தாங்கிறத குன்றுடையான் புரிஞ்சுக்கிட்டான். தாமரை நாச்சியாரையும் தனக்கோடி செட்டியாரையும் ஆவலோடு நோக்கி, தலையூர்காளியின் அமைச்சர் வருகிறார். அமைச்சர் பதவியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மிகப்பெரிய மனிதர், உயர்ந்த மனிதர் அப்படின்னு குன்றுடையான் சொல்லிட்டு மாயவர் வர திக்கு நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். ஒரு அடி இடைவெளி கூட இல்லாத தொலைவுல ரெண்டு பேரும் எதிரெதிரா நின்னாங்க. ஒருவரையொருவர் பார்த்தவாறு அசைவற்று நின்னாங்க. அந்த நிலை நீண்ட நேரம் நீடிக்கல. வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டே குன்றுடையான் மாயவருக்கு முன்னாடி தலை தாழ்த்தி குனிந்தா. அவனோட தோள்பட்டைகளை இரு கரங்களாலும் பற்றி தூக்கியவாறு, என்ன நெல்லியங்கோடா நலமா அப்படின்னு மாயவர் அன்பொழுக கேட்டாரு. தலையூர் அமைச்சர் தாங்கள் கோயில் திருவிழாவுக்கு வரும்போது அந்த பதவிக்குரிய சிறப்புகள் எதுவுமின்றி வந்துள்ளீர்களே அப்படின்னு குன்றுடையான் எழுப்பிய வினாவுக்கு முதல்ல மாயவர் ஒரு இள நகைய பதிலா கொடுத்தாரு. என்றாலும் அதை தொடர்ந்து அவன்கிட்ட சிரிச்சுக்கிட்டே பேசவும் செஞ்சாரு. உம் அமைச்சர் வருவதென்றால் எப்படி வர வேண்டும் என்கிறாய்? ஆனைப்படை குதிரைப்படை முன்னால் வரவும், காலாட்படை அணிவகுத்து பின்னால் வரவும், அதன் நடுவே அமைச்சர் ஆடம்பரமாக வர வேண்டுமோ? நானாவது அமைச்சர், நீயோ பல குன்றுகளை கட்டியாளும் எல்லை காவலன். நீயும் இங்கு ஆடம்பரமாக விஜயம் செய்திருப்பதாக தெரியவில்லையே அப்படின்னு மாயவர் சொன்னாரு. மாயவரோட இந்த கூற்றுக்கு குன்றுடையான் தனக்கே இயல்பா அமைந்த அடக்கத்தோடு பதில் கொடுத்தான். நானும் என்னை போன்ற சிலரும் வெறும் எல்லை காவல் ஆட்சி புரிபவர்கள். தாங்கள் அப்படியல்லவே, தலையூர் சிற்றரசின் மந்திரியார் அல்லவா? மந்திரி மட்டுமா, மகா மேதையும் கூட. தங்களின் பதவி பெருமைக்கு தகுந்தவாறு சுற்றுச்சூழல், பாதுகாப்பு ஏற்பாடு எல்லாமே இருக்க வேண்டுமே என்றுதான் கேட்டேன் அப்படின்னு குன்றுடையான் சொன்னான். என்னை பற்றி தான் உனக்கு தெரியுமே. எளிமையான வாழ்வுதான் எனக்கு பிடிக்கும். என் போன்ற அமைச்சர்கள் வெளியில் போகும்போதெல்லாம் ஏதோ யுத்தத்துக்கு போவது போல ஆணை சேனைகளை அணிவகுக்க சொல்லி போக முடியுமா? நீ நினைக்கிறபடி இப்போது கூட நான் கோயில் திருவிழாவை முன்னிட்டு வரவில்லை. முக்கியமாக உன்னை பார்க்கத்தான் வந்தேன் அப்படின்னு மாயவர் சொன்னாரு. அப்படியா? என்னையா? உண்மையாகவா அப்படின்னு வியப்பு மேலிட கேட்டான் குன்றுடையான். ஆமாம், ஏன் இவ்வளவு ஆச்சரியம்? உன்னை பார்க்க வரக்கூடாதா என்ன? விளைந்த கதிரை அறுத்து குவித்து யானைகளை கட்டி தாம்படித்து பொதி அளக்கும் கொங்கு வேளாள பெருங்குடி மகன் நீ. உழைத்திடும் உழவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டிய மட்டும் தானியத்தை ஊதியமாக வழங்கிடும் உத்தமன் நீ. வரகுண்ணா பெருங்குடி வேளாளர் மரபின் பெருமையை உயர்த்த வந்தவன் நீ.
எதிர்ப்பு நெருப்பிலே கூட இனிய இதயத்தால் நீந்தி கரையேறியவன் நீ. உன்னையும் உன் மனைவி தாமரை நாச்சியார், அதாவது தமிழ் பெண்களின் குலத்தலைவியாக திகழும் இந்த தாய், இவர்களையும் பார்க்கத்தான் வந்தேன். உங்களை தேடி குடையூர் மாளிகைக்கு போனேன். அங்கில்லை, இங்கு வந்துவிட்டீர்கள் என கேள்விப்பட்டதும் காடுமேடு நிறைந்த கஷ்டமான வழி என்றாலும் கவலை இல்லை என்று வந்துவிட்டேன் அப்படின்னு மாயவர் சொன்னாரு. மாயவர் குன்றுடையான புகழ்ந்து பேசுறப்ப உச்சி குளிர்ந்து உடம்பெல்லாம் இன்பத் தேனாறு பெருக்கெடுக்க அருகே இருந்த தாமரை நாச்சியார் மாயவர் தன்னை பத்தியும் சில நல்ல வார்த்தைகள் சொன்னதும் தன்னையும் அறியாம அவரை கையெடுத்து கும்பிட்டு மெத்தவும் மரியாதையோடு பந்தல் கால் ஓரமா ஒதுங்கி நின்னான். எத்தனை வருஷமாகிறது உங்களை பார்த்து அப்படின்னு குன்றுடையான் பெருமூச்சு கலந்து சொல்லிட்டு மாயவருக்கு தனக்கோடி செட்டியார அறிமுகப்படுத்தி வச்சான். மாயவரோட தோற்றம், அவரோட தாடி, உடை, அசைவு, உரையாடிய இனிமை எல்லாமே தனக்கோடி செட்டியார மெய்மறக்க செஞ்சிருந்துச்சு. எல்லோரும் எங்களை கைவிட்ட நேரத்தில் இந்த செட்டியார் தான் எங்களுக்கு தங்க இடமே கொடுத்தார். இவருடைய ஆதரவும் உதவியும் பெற்றுத்தான் உழவு தொழிலை வளர்த்து அதன் வாயிலாக பல வளமும் பெற்றது எங்கள் குடும்பம். இவரை நாங்கள் மறக்கவே முடியாது அப்படின்னு தனக்கோடி செட்டியாரை பற்றி பரவசத்தோடு குன்றுடையான் மாயவர்கிட்ட பாராட்டுனான். அந்த பாராட்டுக்குரியவர் தான் அல்ல அப்படிங்கிறத தன்னுடைய கூச்சத்தால வெளிப்படுத்திய செட்டியார், என்ன ஏன் வீணாக புகழ்கிறீர்கள்? இதோ நிற்கிறாரே இந்த பெரியவர் மாயவர். உங்களுக்காக தலையூர் மன்னனிடம் கோபித்துக் கொண்டே போய்விடவில்லையா? சுகமான பதவியை துறந்து இருபது வருஷங்களுக்கு மேலாக இவர் கஷ்டப்பட்டு அலைந்து திரிந்தார் என்றால் அது உங்களுக்காகத்தானே? நன்மையல்லாத காரியம் ஒரு கடுகளவு நடந்தாலும் அதை எதிர்த்து வாதாடுகிற பெருமுள்ளம் யாருக்கு வரும்? அந்த நல்லெண்ணத்துக்கு சொந்தக்காரரான மாயவருடைய சிறப்போடு ஒப்பிட்டால் என் சிறப்பு அவருடைய கால் தூசுக்கும் சமமாகாது அப்படின்னு சொன்னாரு செட்டியார். அப்ப அவரோட கண்கள் கலங்குச்சு. ஏன் நிற்க வைத்தே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? அதோ அந்த மண்டபத்தில் உட்கார்ந்தாவது பேசலாமே அப்படின்னு கொங்கு சீமையுடைய பண்பு விளங்க தாமரை நாச்சியார் தன்னுடைய கணவனை கடைக்கண்ணால பார்த்து கொண்டே சொன்னான். ஆமாம், அதுதான் நல்லது, வாருங்கள் அப்படின்னு மாயவரை குன்றுடையான் அழைத்தான். அவரும் அந்த மண்டபத்துக்கு போனாரு. செல்லாண்டியம்மனை பத்தியும் பெரிய காண்டியம்மனை பத்தியும் சித்திர வேலைப்பாடுகள் நிறைந்த மண்டபமா அது இருந்துச்சு. கரகம் விடுற விழாவை பத்தி ஓடக்காரன் பொன்னர் சங்கருக்கு சொன்ன கதை முழுவதும் சித்திரங்களா அந்த மண்டபத்துல தீட்டப்பட்டிருந்துச்சு. கைலாச மலையில நாகமலைங்கிற பகுதி சித்திரத்துல கோடிட்டு காட்டப்பட்டிருந்துச்சு. அடுத்த ஓவியமா ஒரு ஐந்து தலை பாம்பு சிவனை நினைச்சு கடுமையா தவம் செஞ்சுட்டு இருக்கிறது மாதிரி எழுதப்பட்டிருந்துச்சு.
பிள்ளை வரம் கேட்டு அந்த நாகம் தவம் செஞ்சுது. அடுத்த படத்துல பரமசிவனும் பார்வதியும் இருந்தாங்க. ஐந்து தலை நாகத்துக்கு பிள்ளையா பிறக்க பார்வதி ஒப்புக்கொண்டு புறப்படுவது மாதிரி ஒரு சித்திரம் இருந்துச்சு. பார்வதிய பரமசிவன் விடையடித்து அனுப்புகிற காட்சி ஒரு படத்துல இடம் பெற்றிருந்துச்சு. அடுத்த ஓவியம் ஐந்து தலை நாகம் ஒரு குழந்தைய பெற்றெடுப்பது மாதிரி இருந்துச்சு. அதுக்கடுத்த ஓவியத்துல அந்த குழந்தை பெரிய காண்டி அம்மனா வளர்ந்து காட்சி தருவது மாதிரி. அடுத்ததா பெரிய காண்டி தன்னுடைய வியர்வைய விரலால வழி தெரிய அதிலிருந்து ஏழு கன்னியர்கள் தோன்றுவதா ஒரு ஓவியம். பெரிய காண்டி அம்மன் வாழவந்தி சீமைக்கு வருவதா ஒரு காட்சி. அதுக்கப்புறம் தொட்டியம் வழியா காவேரிய கடக்க பெரிய காண்டி பூஜை செய்ய முடிவு செய்வதாகவும் அதுக்கு கரகம் வேண்டும்னு கன்னியர்களை அனுப்புகிற படம். ஒரு மண்ணுடையான் கன்னியர்கிட்ட கரகம் இல்லைன்னு பொய் சொல்லுகிற ஓவியம். பொய் சொன்ன மண்ணுடையானுடைய வீட்டுல உள்ள எல்லா கரகங்களிலும் பாம்பு நெளியுமாறு பெரிய காண்டி சபிப்பது போல ஒரு பெரிய ஓவியம். மண்ணுடையான் பெரிய காண்டி கிட்ட மன்னிப்பு கேட்டு மண் கரகம் ஒன்று கொடுக்கிற ஓவியம். ஓடக்காரன் ஒருவன் ஏழு கன்னியரை கேலி செய்வது மாதிரி ஒரு படம். அதை பார்த்து பெரிய காண்டி அவனுடைய ஓடத்தை தீப்பற்றி எரிய செய்யற படம். அதுக்கப்புறம் பெரிய காண்டியும் செல்லாண்டியம்மனும் பந்தயம் போட்டுக்கொண்டு மண் கரகம் பொன் கரகம் விடுகிற படம். இரு அம்மன்களும் சமாதானமாகிற படம். செல்லாண்டியம்மனுடைய பெருமைய பெரியகாண்டியம்மன் விளக்குகிற படம். இப்படி ஒரு புராதன சித்திரக்கூடமா அந்த மண்டபம் இருந்தத மாயவர் வைத்த விழி வாங்காம பார்த்தாரு. அதுக்கப்புறம் குன்றுடையான் காட்டிய இருக்கையில அமர்ந்து தனக்கு பக்கத்துல குன்றுடையானையும் அமர செஞ்சாரு. தனக்கோடி செட்டியாரும் தாமரை நாச்சியாரும் மண்டபத்துக்கு வராம பந்தல்லையே இருந்தாங்க. தாமரை நாச்சியார் அம்மனுக்கு படைத்த மாவிளக்கு மாவை ஒரு சிறிய வெள்ளித்தட்டுல வச்சு ஒரு குவளையில மோரம் மொண்டு கொண்டு அதை மாயவருக்கு கொடுத்தனப்ப அங்கேயும் இங்கேயும் பார்த்து கொண்டிருந்தா. ஏனம்மா இங்கே கொடு, நான் கொண்டு போகிறேன் அப்படின்னு கையை நீட்டினாரு செட்டியார். தாமரை தயங்குனா. என்ன இருந்தாலும் செட்டியார போய் அந்த வேலைக்கு பயன்படுத்துவதா அப்படின்னுதான் அவ தயங்குனா. மண்டபத்தில் இருந்த மாயவர் சற்று உரத்த குரல்ல, தனக்கோடி செட்டியார் அங்கே இருக்கட்டும், தாமரை நாச்சியார் மட்டும் இங்கே வரலாம், நானும் குன்றுடையானும் குடும்ப விஷயம் பேசப் போகிறோம் அப்படின்னு சொன்னாரு. கையில எடுத்த தட்டு குவளையோடு தாமரை நாச்சியார் மண்டபத்துக்கு வந்தா. தன் எதிரில வெள்ளித்தட்டுல இருந்த மாவிளக்குமா ரொம்பவும் சுவையா இருக்குதுன்னு சொல்லிக்கொண்டே முழுவதையும் தீர்த்துட்டாரு மாயவர். கணவனுக்கு பின்புறமா மண்டபத்துல தாமரை உட்கார்ந்து கொண்டா. மாயவர் தாமரைய குளிர்ந்த விழிகள்ல உற்று பார்த்தாரு. அவரோட முகத்துல ஒரு பெருமிதம். அவரோட உதட்டிலிருந்து உதிர்ந்த வார்த்தைகள் ஆலங்கட்டி மழை மாதிரி அழுத்தம் திருத்தமா இருந்துச்சு.
இந்த குணவதியிடம் போய் அந்த மாந்தியப்பன் தவறாக நடந்து கொள்ள எப்படித்தான் துணிந்தானோ? மாயவர் வேதனையோடு இந்த கேள்வியை எழுப்பினப்ப தாமரைக்கு பழைய நினைவு நெஞ்சில அலை பாஞ்சுது. செல்லாத்தா கவுண்டர்கிட்ட தங்களுக்கு உரிய உடைமைகளை கேட்டு தாமரையும் அவளுடைய கணவனும் போனப்ப மாந்தியப்பன் ஒரு மிருகத்தை போல தன்கிட்ட நடந்து கொள்ள முயற்சித்ததை நினைக்கவே இப்ப பயமாயிருந்துச்சு தாமரைக்கு. குன்றுடையான் மாயவர்கிட்ட அமைதியா கேட்டா, மாந்தியப்பன் இப்போது நல்லவனாக மாறியிருப்பான் அல்லவா? முன்பு இளைஞன், இப்போது பொறுப்பு அதிகம். இளவரசனாக இருந்தாலும் ஆட்சி நிர்வாகம் முழுவதும் அவன்தானே கவனிக்கிறான். அதனால் திருந்தியிருப்பான் இல்லையான்னு கேட்டான். மாயவர் சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னாரு. பொறுப்பு வந்தால் எல்லோரும் திருந்தி விடுவார்களா என்ன? கோழியின் காலில் சலங்கையை கட்டினால் அது நடனமாடும், குப்பையை கிளறத்தானே போகும். அப்படித்தான் மாந்தியப்பனும்னு சொன்னாரு. எவ்வளவு அறிவும் நேர்மையும் கொண்ட அமைச்சர் மாயவர். இப்படி நினைச்சுக்கிட்டு பெருமூச்சு விட்டா தாமரை நாச்சியார். ஏன் வந்துள்ளார் மாயவர் அப்படிங்கிற பேச்ச எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு தனக்குள்ள நினைச்சு தவிச்சு கொண்டிருந்த குன்றுடையான் மனத்தை திடப்படுத்திட்டு அவர்கிட்ட பேசினான். மன்னிக்க வேண்டும், வந்தவரை எங்கே வந்தீர்கள் என்று கேட்கக்கூடாது. இருந்தாலும் தாங்கள் வந்த வேலையை கவனிக்காமல் நான் வீணாக காலம் கடத்துகிறேனோ என்ற சந்தேகத்தில் கேட்கிறேன். என்னிடம் ஆக வேண்டிய காரியங்கள் ஏதேனும் உள்ளதா அப்படின்னு குன்றுடையான் கேட்டான். குன்றுடையான் இப்படி கேட்டதோ மாயவர் அவனை ஏற இறங்க பார்த்தாரு. வந்த காரியத்தை சொல்லாமலா போய்விடுவேன் அப்படின்னு சிரிச்சவர் கையில் இருந்த குவளைய வாயில கவிழ்த்து மோர் குடித்து தாக சாந்தி செஞ்சுக்கிட்டாரு. அப்ப ஐயோ ஓடி வாருங்கள் ஓடி வாருங்கள்னு தனக்கொடி செட்டியார் அலற குரல் கேட்டு குன்றுடையானும் தாமரையும் மண்டபத்திலிருந்து வெளியே வேகமா விரைந்து வந்தாங்க. மாலை மயங்குற நேரமா இருந்ததால உருவங்கள் தெளிவா தெரியல. சிலர் காவிரியாற்றை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தாங்க. தாமரையும் குன்றுடையானும் செட்டியாரை பார்த்து என்ன என்ன அப்படின்னு கேட்டாங்க. அருக்காணி தங்கம் ஆற்றிலே வீழ்ந்து விட்டாள் அப்படின்னு செட்டியார் கத்திக்கொண்டே மறுபடியும் ஆற்றை நோக்கி ஓடுனாரு. அதுக்குள்ள விரைந்து ஓடி வந்த மாயவர், என்ன நடந்தது, யார் வீழ்ந்தது ஆற்றில் அப்படின்னு பரபரப்பா கேட்டாரு. எங்கள் மகள் அருக்காணி தங்கம்தான் அப்படின்னு தாமரையும் குன்றுடையானும் ஒரே குரல்ல சொல்லிக்கொண்டே ஆற்றை நோக்கி ஓடுனாங்க. மாயவர் ஒரு கணம் கூட தாமதிக்காம ஓடி போய் ஆற்றுல குதிச்சாரு. அப்ப குதிரை ஒன்று அந்த பகுதியிலிருந்து விர்ரென்னு புறப்பட்டு காற்றை கிழித்து கொண்டு ஓடுச்சு.